28 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்திலிருந்து 150° மையக்கோணம் கொண்ட ஒரு வட்ட கோணப்பகுதி வெட்டி எடுத்து அதன் ஆரங்களை ஒன்றிணைத்து ஒரு கூம்பாக்கினால் அதன் வளைபரப்பை காண்க. ஓகே, பாருங்க, இப்ப ஒரு வட்டம். ஓகே, ஸோ வட்டத்தை என்ன பண்றாங்க? 28 சென்டிமீட்டர் ஆரம். ஆரம் எனக்கு எவ்வளோ? 28 சென்டிமீட்டர். அடுத்து என்ன பண்றாங்க? 150 டிகிரி மையக்கோணம் கொண்டு ஒரு வட்ட கோணப்பகுதி எடுக்கிறாங்க. எனக்கு வட்டம்னா எவ்வளவு டிகிரி வரும்? 360 டிகிரி. அதுல என்ன பண்றாங்க? 150 டிகிரி மையக்கோணம் வச்சு ஒரு வட்ட கோணப்பகுதி வெட்டி எடுக்கிறாங்க. எனக்கு பாருங்க, அப்ப இங்கிருந்து எனக்கு இது வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா 90 டிகிரி. ஓகேவா? அப்ப என்ன பண்ணலாம்? இது வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா நேரா போயிட்டா 180,000, இப்படி நேரா போட்டா 90 வரும். அப்ப ரெண்டுக்கு நடுவுல அப்ப இது எவ்வளவு வரும்? 150 டிகிரி. ஓகேங்களா? அப்ப இந்த 150 டிகிரி என்ன பண்றாங்க? வெட்டி எடுக்கிறாங்க. அப்ப இது வெட்டி எடுத்தா எனக்கு எப்படி வருது பாருங்க, கிட்டத்தட்ட எப்படி வருதுன்னா என்ன வருது? கூம்பு மாதிரி வருதுங்களா? அது என்ன மாத்துறாங்க? கூம்பா தான் மாத்துறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? அதோட வளைபரப்பு கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஒரு வட்டக்கோண பகுதியில 150 டிகிரி அளவுள்ள ஒரு வட்ட பகுதியை வெட்டி எடுத்துட்டு அதை என்ன பண்றாங்க? கூம்பா மாத்துறாங்க. எனக்கு அது கூம்பு மாதிரி தானே இருக்கு. அப்ப கூம்போட வளைபரப்பு என்ன கேட்கறாங்க. அப்ப ஆக்சுவலா கூம்போட வளைபரப்பு கேட்டாலும் சரி, இந்த வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கேட்டாலும் ரெண்டுமே எனக்கு என்னது? ஒண்ணுதான். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வட்டக்கோண பகுதி தான் பிரிச்சு கூம்பா மாத்துறாங்க. எனக்கு ரெண்டுமே ஒண்ணு தானே. அப்ப இங்க என்ன கண்டுபிடிக்கலாம்? நீ கூம்பின் வளைபரப்புனாலும் அல்லது வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு எனக்கு ஒண்ணுதான். ஓகேங்களா? கூம்பின் வளைபரப்புனாலும் வட்டக்கோண பகுதியின் வளைபரப்புனாலும் என்னது? ரெண்டுமே ஒண்ணுதான். அப்ப இங்க என்ன பண்ணலாம்? வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு ஃபார்முலா அது theta by 360 into pi r square. Theta by 360 into pi r square. எனக்கு தீட்டா மதிப்பு எவ்வளோ? 150 டிகிரி. கீழே 360, பையோட மதிப்பு 22/7, ஆரத்து மதிப்பு எவ்வளோ? 28. அப்போ இரண்டு முறை போடணும். ஓகே, இப்போ அடிங்க. ஓரேழு ஏழு, நாலு ஏழா 28. அடுத்து ஓர் நான்கு நான்கு, ஒன்பது நான்கா 36, ஒரு 0. அடுத்து ஒரு ஜீரோவுக்கு இங்கே ஒரு 0. அடுத்து 9 எங்கே அடிக்க முடியுமா? இங்கே அடிக்கலாம். மூணா ஒன்பது, ஐமூணா 15. ஓகே, அடுத்து 3 வச்சு எங்கே அடிக்க முடியாது? என்ன பண்ணலாம்? மொத்தமாக நீங்கள் பெருக்க வேண்டியது. 5 22 பெருக்க எவ்வளோ வரும்? 110. அப்போ 110 இன்ட்டு 28 எவ்வளோ பாருங்க. இப்போ 28 11 பெருக்கும், லாஸ்ட் 0 சேர்த்துக்கலாம். அப்போ 8 2 இப்போ 8 10 எவ்வளோ வருது? 3080ன்னு வருது. அந்த 3080 என்ன பண்ணும்? கீழே ஒரு 3 இருக்குல்ல, இப்போ 3 நாள் டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் பண்ணால் வரும் 1, அடுத்து 0, 8ல் 2, மீதி 2 20, 20ல் 6, மீதி எவ்வளோ? 2 தான் வரும். அப்போ 0 சேர்த்தோம்னா 20ல் 6, மீதி 2, அது மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? 1026.67, அது 1026.67. 6 6 போய்கிட்டே இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ணலாம்? 6 6 தானே போகுது. அப்போ முழு நம்பர் வச்சா 7 வச்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ 1026.67 சதுர சென்டிமீட்டர். ஆன்சர் ஏ. ஓகேவா? ஸோ அப்போ கூம்பின் வளைபரப்புனாலும் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுனாலும் ரெண்டுமே ஒன்று தான். அப்போ நான் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவே கண்டுபிடிச்சிக்கிறேன். ஓகேங்களா?